இன்னைக்கு நாம பார்க்குற கலெக்ஷனுக்கு இன்ட்ரடக்ஷனே தேவையில்லைங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் ஹிட்டான ஒரு கலெக்ஷன்ஸ் நம்ம சாய்டெக்ஸ்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த தென்பட்டி காட்டன் saree கலெக்ஷன்ஸுங்க. ஸோ இது வந்து மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன். இந்த கலெக்ஷன்ஸ் போடுறதுக்கு முன்னாடியே குரூப்ல அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டு இந்த கலெக்ஷன்ஸ் குரூப்ல நம்ம போடுவோம். போட்ட உடனே பார்த்தீங்கன்னா 1 ஹவர்லேயே ஸ்டாக் அவுட் ஆகக்கூடிய ஒரு சூப்பரான மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு நம்ம திரும்பவும் கொண்டு வந்திருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ்ல இன்னும் நிறைய நியூ கலர்ஸ் டிசைன்ஸோட கொண்டு வந்திருக்கோங்க. ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போறோம். இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome to Sai Tex. Best comment பண்ண ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். லாஸ்ட் வீக் பெஸ்ட் கமெண்ட் பண்ண லக்கி வின்னர்ஸ் நம்ம அனௌன்ஸ் பண்ணிட்டோங்க. ஸோ இந்த வாரத்தோட பெஸ்ட் கமெண்ட் வீடியோ இந்த வீடியோலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான தென்பட்டி காட்டன் saree collections கொண்டு வந்திருந்தோங்க. நம்ம சாய்டெக்ஸில் ரொம்பவே சூப்பர் ஹிட்டான ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரப்போகிறோம் வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான தென்பட்டி காட்டன் saree collections தாங்க இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்ம சாய்டெக்ஸில் சூப்பர் ஹிட்டான ஒரு கலெக்ஷன்ஸில் ஒன்று தான் பார்த்தீங்கன்னா இந்த தென்பட்டி காட்டன் saree கலெக்ஷனுங்க. Most most demanding collections. So இது பார்த்தீங்கன்னா பியூர் காட்டனில் வரும். மெட்டீரியல் உங்களுக்கு பியூர் காட்டனில் வரும். டபுள் சைடுமே இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்மால் பார்டர் வச்சு வந்திருக்கோங்க. Saree ஃபுல்லுமே இந்த மாதிரி லைன்ஸ் வச்சு வந்திருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா saree உள்ள வந்து உங்களுக்கு பாந்தினி டைப்பில் டிசைன்ஸ் வச்சு வந்திருக்கும். இந்த டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பாந்தினி டைப்பில் பாந்தினியில் இருக்கிற எல்லா டிசைனுமே வந்து உங்களுக்கு ஒவ்வொரு சாரியிலும் ஒவ்வொரு மாதிரியான டிசைன்ஸோடு வரும். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா க்ரீன் வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன்ஸ், ஒரு அட்டகாசமான கலர் காம்பினேஷன்ஸ் டபுள் கலரில் வந்திருக்குங்க. ஸோ இந்த க்ரீன் கலர்லையுமே பார்த்தீங்கன்னா உள்ள மீனா ஒர்க் மாதிரி இந்த பிங்க் கலரில் குட்டி குட்டி பாந்தினி. ஸோ இந்த மாதிரி வச்சு வந்திருக்கு. ரொம்ப ஒரு அழகான கலெக்ஷன்ஸ். நம்ம சாய் டெக்ஸில் ரெகுலராக பார்க்குறவங்க உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் இந்த collections most demanding collection. So சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தாங்க இருக்கும். இந்த முடிச்சு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்னதாக இந்த நூல் கட்டி தான் வந்து இது கலர் டை பண்ணுற கலெக்ஷன்ஸ் இது. ஸோ இது வந்து சாரியோட பல்லு போர்ஷன்ஸ். பல்லு போர்ஷன்ஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடும். இதே மாதிரி உங்களுக்கு பார்டரில் இருக்கிற அதே கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடுங்க. இதுதான் சாரியோட பல்லு போர்ஷன். இந்த saree 5.5 metre இருக்குங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் செப்பரேட்டாக வந்துடும். உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடும். இந்த ப்ளவுஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோல்டன் ஜரி லைன்ஸ் வச்சு வந்திருக்குங்க. ப்ளவுஸ் பாருங்கள், உங்களுக்கு இதே மாதிரி வரும். ஸோ இங்கே இந்த கீழே இந்த லைன்ஸுமே வச்சு வந்திருக்கும்.
With blouse collections, pure cotton saree கலெக்ஷனுங்க. இதோட மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா வெளியில் 500க்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம Sai Tex பார்த்தீங்கன்னா 399க்கு கொடுத்துட்ருக்கோங்க. ஸோ நீங்கள் சிங்கிள் சாரியாக எடுக்கும்போது ஷிப்பிங் வரும். இந்த கலெக்ஷன்ஸ் இது வரைக்கும் நம்ம வந்து ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்தது கிடையாதுங்க. 2 சாரிக்கு மேலே எடுக்கும்போது இப்போ ஃப்ரீ ஷிப்பிங்கும் கொடுக்க போகிறோம். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த 10 பட்டி காட்டன் சாரீ தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து கலர்ஸ் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா 50க்கு மேலே இருக்குது. ஒவ்வொன்றும் நம்ம ஓப்பன் பண்ணி காமிக்க முடியாது, அதனால் நான் இந்த மாதிரி காமிக்கிறேன் பாருங்கள். Navy blue with ash colour, உங்களுக்கு பார்டரில் இருக்கிற அதே ஆஷ் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸுமே வந்துடுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ். சூப்பரான ஒரு ரெட் வித் ஒரு எல்லோ. இதில் பார்த்தீங்கன்னா இதே உங்களுக்கு பார்டரில் இருக்கிற அந்த எல்லோ கலரில் பாந்தினி வந்துடும். உங்களுக்கு ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடுது. பியூர் காட்டனுங்க, மிக்ஸ்டு காட்டன் அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. மெட்டீரியல் நல்லா உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். ஒரு ஆஃபீஸ் ஒர்க்கு, ஒரு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வியர் பண்ண ஒரு ரொம்ப சூப்பரான ஒரு collections. Most most demanding collections. நம்ம Sai Tex பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் குரூப்பில் நம்ம போட்டிருப்போங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பிஃபோரே ஒரு நாளைக்கு முன்னாடியே நான் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருவேன். இந்த மாதிரி நாளைக்கு வந்து நம்ம குரூப்பில் 10 பட்டி காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் வருது இந்த டைம்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா 1 hour maximum 1 or 2 hours collections அவ்வளோமே stock out ஆகிடும். அந்த அளவுக்கு மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு 6 மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சு இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம கொண்டு வந்து. ஸோ இப்போ தான் நம்ம வந்து ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே ஷிபோரி பேட்டர்னில் நல்ல ஒரு ஃபேண்டா வித் ஒரு ஆஷ் கலர், எல்லாமே சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க. அட்டகாசமாக இருக்கும். வியர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதே ஆஷ் கலரில் ப்ளவுஸ், ஃபேண்டா கலர் வித் ஆஷுங்க. ஸோ இந்த கலர் காம்பினேஷன்லாம் எங்கேயுமே நீங்கள் சாரீ பார்க்க முடியாது. ஸோ இந்த கலர் பாருங்கள், உங்களுக்கு சாக்லேட் க்ரீன் வித் ஒரு சாக்லேட் கலர் ஷிபோரி பேட்டர்னில் இருக்குது. ரொம்ப அழகான கலர். உங்களுக்கு பல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த கலரில் வந்துடும். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 399. நம்ம முன்னாடி ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்க கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நான் வந்து கொஞ்சம் ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுவுமே நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிட்டோம். 2 சாரிக்கு மேலே எடுக்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப அழகான உங்களுக்கு பாருங்கள், ஒரு சாக்லேட் கலரில் மெரூன் கலர் காம்பினேஷன் ஷிபோரி பேட்டர்னில் வந்துடுதுங்க இது.
Ash with navy blue colour combination பாருங்கள், அட்டகாசமாக இருக்கு பாருங்கள். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பிங்க் வித் ஒரு க்ரீன் கலர். ஸோ இந்த பார்டர்லையுமே உங்களுக்கு ப்ளவுஸ்க்குமே ஸ்லீவுக்கெல்லாம் இந்த பார்டர் வச்சு வந்திருக்கும். ரொம்ப ஒரு டிமாண்டிங்கான கலெக்ஷனுங்க. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த பாந்தினி டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய பாந்தினி டிசைன் வரும், உள்ளுக்குள்ளே ஒரு குட்டி குட்டி பாந்தினி டிசைன்ஸ். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு டிசைன்ஸ் நிறைய டிசைன்ஸ் வருங்க. அதில் எல்லாத்துலேயுமே கலர்ஸ் இருக்குது. ஸோ எல்லா கலர்ஸ்லையுமே மல்டிபிள்ஸும் அவைலபிள் இருக்குது. மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ். திரும்பவும் திரும்பவும் அதான் நான் சொல்கிறேன், நீங்கள் வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் அந்த ஒரு நாள் அன்னைக்கு வீடியோக்கு நெக்ஸ்ட் டே வந்தீங்கன்னா கூட இந்த கலெக்ஷன்ஸ் இருக்காது. ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிடும். நல்ல ஒரு navy blue with fluorescent green colour. Fluorescent க்ரீனில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். க்ரீன் வித் ஒரு ஃபேண்டா கலர். இந்த பாந்தினி டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிசைன்ஸ், டபுள் பாந்தினி, ஒரு பெரிய பாந்தினி, அதுக்குள்ளே ஒரு குட்டி பாந்தினி, சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி பாந்தினி. சூப்பரான எல்லோ வித் ஒரு மெரூன் கலருங்க. சாரியோட ரேட் 399. 2 சாரிக்கு மேலே எடுக்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். சிங்கிள் சாரி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஷிப்பிங் வரும். இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே மட்டும் பாந்தினி வராங்க, டபுள் சைடுமே உங்களுக்கு பாந்தினி வந்துடும். சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளைனாக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு உள்ள பாடியில் இல்லாமல் பார்டரில் மட்டும் இந்த பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்கும். க்ரீன் வித் ஒரு பிங்க் கலர். எல்லாத்துக்குமே செப்பரேட் ப்ளவுஸ் அவைலபிள் இருக்குது. பிஸ்கெட் வித் ஒரு ஃபேண்டா கலர். எல்லாமே நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்த கலர் காம்பினேஷனோடு கொண்டு வந்திருக்கோங்க. உங்களுக்கு ஆஃபீஸ் ஒர்க்கு, ஃபங்க்ஷனுக்கு, இப்போ பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ்க்கெல்லாம் கிஃப்ட் பர்பஸ்க்கெல்லாம் ரொம்ப ஒரு சூப்பரான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு கலெக்ஷன். இது வந்து கீழே மட்டும் இருக்கும் பாந்தினி, அழகாக இருக்குங்க இது வியர் பண்ணும்போது. ஸோ பாந்தினிலேயே டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டிசைனோட வருங்க.
இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்டரில் ஒரு பெரிய பாந்தினி வந்துடும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இதே மாதிரி பெரிய பெரிய பாந்தினி உள்ள சாரீ ஃபுல்லுமே இருக்கும். நல்ல ஒரு பிஸ்கெட் கலர் வித் ஒரு மெரூன் கலர் காம்பினேஷனும் இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்கும் இதுவுமே. இங்கே பாருங்க, இதுக்கு ப்ளவுஸ் பிஸ்கெட் கலரில் ப்ளவுஸ் வந்துடும். ஆஷ் வித் ஒரு ஒயின் கலர் காம்பினேஷன். ஸோ உங்களுக்கு சென்டரில் டிசைன் வருது இல்லைங்களா, அந்த பாந்தினி டிசைன்ஸ், அது வந்து சாரீ ஃபுல்லுமே அங்கங்கே வந்துடும். ஆஷ் கலரில் ப்ளவுஸ் வந்துடும். இந்த கலர் பாருங்க, ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைன்ஸ் இது. பாந்தினிலேயே பெரிய பெரிய பாந்தினி வச்சு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா பிங்க் வித் ஒரு green colour. Most most demanding கலெக்ஷனுங்க. Purple with ஒரு நேவி ப்ளூ. பியூர் காட்டனில் வரும் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா. இந்த பாந்தினி டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி வரும். பெரிய பெரிய பாந்தினி சாரி ஃபுல்லுமே இருக்கும். ஃபேண்டா வித் ஒரு க்ரீன், ரொம்ப ஒரு டிமாண்டிங்கான கலர் காம்பினேஷன். எல்லா கலருமே அட்டகாசமாக இருக்குங்க. ஸோ எந்த சாரீ வேணும்னு டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ்லேருந்து காட்டன் சாரீலேருந்து எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குது. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக வெயிட்டிங்கில் இருக்குங்க. இதெல்லாம் நீங்கள் உடனே உடனே பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன் பாருங்கள். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடும். இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாந்தினிலேயே இந்த மாதிரி ஒரு டிசைன் ஃப்ளவர் டிசைன்லேயே வந்து வந்திருக்கு. இந்த மாதிரி வரும் குட்டி குட்டி பாந்தினி டிசைன்ஸ் ரொம்ப அழகாக இருக்குங்க. ஸோ உங்களுக்கு டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் வந்துடும். அந்த பார்டரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்துருக்குங்க. இந்த மாதிரி ஒரு பார்டர் வச்சு வரும். ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துருங்க. நல்ல ஒரு டார்க் நேவி ப்ளூ வித் ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷன். ஸோ அழகான குட்டி குட்டி பாந்தினி டிசைனுங்க இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. இதில் எல்லா டிசைன்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா ஒரு 5 to 6 colours இருக்கும். டார்க் ஒயின் கலர் வித் ஒரு பிஸ்கெட் கலர், பிஸ்கெட் கலரில் ஃபேண்டா கலர் காம்பினேஷன்.
எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஆஃபீஸ் ஒர்க்கு, கிஃப்ட் பர்பஸ்க்கு, ஒரு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வியர் பண்ணால் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. மெட்டீரியல் உங்களுக்கு பியூர் காட்டனில் வரும். இந்த டிசைன் பாருங்கள், உங்களுக்கு ஷிபோரி பேட்டர்னில் வரும். உங்களுக்கு டபுள் ஷேடில் வரும். பிங்க் வித் ஒரு க்ரீன் கலரில் ஷிபோரி பேட்டர்ன் வச்சு வந்துருக்குங்க. சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ரொம்ப ஒரு சூப்பரான டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிங்க் கலர், அழகான பேபி பிங்க்ல வந்திருக்குங்க ப்ளவுஸ். ஸோ அந்த டிசைன்ஸில் பார்த்தீங்கன்னா பிஸ்கெட் கலர் வித் ஒரு ரெட் கலர் உங்களுக்கு இதில் வந்து ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக வருது. ஸோ இந்த கலர்லாம் வந்து மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலருங்க. ரொம்ப ஒரு ஸ்டைலிஷான English colour combination. Ash with wine colour combination, yellow with ஒரு ஃபேண்டா கலர். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு bright colour combination. Green with navy blue. ரொம்ப அழகான ஒரு ஷிபோரி பேட்டர்ன் இல்லைங்களா இது. ஸோ இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் திரும்பவும் வேணுமானாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்துடலாம். இது சோல்ட் அவுட் ஆனாலும் நம்ம ரீஸ்டாக் பண்ணிடலாம். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் திரும்பவும் ரீஸ்டாக் வேணும்னா மட்டும்தான் நம்ம திரும்பவும் கொண்டு வருவோங்க. ஒரு க்ரீன் கலர். இந்த பாந்தினி டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வருது உள்ள பாந்தினி. ஸோ எல்லா சாரியுமே நம்ம ஓப்பன் வியூ காமிக்கலாம். பார்த்தீங்கன்னா நிறைய பேட்டர்னோட வந்திருக்கு. எல்லாத்துலேயுமே கலர்ஸ் இருக்குங்க. ஸோ அதுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரி காமிச்சிட்ருக்கேன். நம்ம Sai Tex-ல் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம எப்பவுமே சாரீ வந்து விரித்து தான் காட்டுவோம். ஓப்பன் வியூ உங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்ல சாரியோட ஃபுல் டிசைன்ஸும் தெரியணுன்றதுக்காகவே நம்ம வந்து அந்த மாதிரி ஓப்பன் வியூ காமிப்போம். மோஸ்ட்லி உங்களுக்கு எந்த ஒரு பொட்டிக், ஆன்லைன் பொட்டிக் எதுலேயுமே அந்த மாதிரி காமிக்க மாட்டாங்க. சாரியோட வியூ இப்படி மட்டும் தான் காமிப்பாங்க. ஆனால் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா சாரீ நீங்கள் ஃபுல்லுமே பார்க்கலாம். ஸோ இதில் வந்து நிறைய டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸ் இருக்குது, 50க்கு மேலே இருக்குங்க. அதனால் நம்ம இப்படி காமிச்சிட்ருக்கோம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா சேம் டே டெஸ்பேச் பண்ணிகிட்ருக்கோங்க. 6 o'clock நீங்கள் வந்து பே பண்ணிட்டீங்கன்னா சேம் டே டெஸ்பேச் பண்ணிடுவோம். அதுக்கு மேலே தான் நீங்கள் உங்களுக்கு நெக்ஸ்ட் டே ஆகும். ஏன்னா அதுக்கப்புறம் டெஸ்பேச் க்ளோஸ் பண்ணிவிடுவோம்.
தமிழ்நாடுக்குள்ளே free shipping. So other state வந்து எக்ஸ்ட்ரா டெலிவரி சார்ஜ் மட்டும் வருங்க. மேக்ஸிமம் பெங்களூர் இந்த மாதிரி வெளி ஸ்டேட்ஸ்லேருந்து ஆர்டர் பண்ணுறவங்க முன்னாடியே நீங்கள் எந்த பிளேஸுன்றதை மென்ஷன் பண்ணிவிடுங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து டெலிவரி சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா ஆகும். ஃபேண்டா வித் ஒரு ஆஷ் கலர் காம்பினேஷன். ஸோ இன்றைக்கி நம்ம நிறைய பாந்தினி டிசைன்ஸோடு இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. 10 பட்டி காட்டன் saree collections. Material பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டனில் வருங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ், வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். ரொம்ப ஒரு soft material, soft and light வெயிட்டாக இருக்கும். ஆஃபீஸ் வேர்க்கு எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். பிஸ்கெட் கலரில் ஒரு ஃபேண்டா கலர். ஸோ இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 399. உங்களுக்கு வித் ப்ளவுஸோடு வரும். சிங்கிள் சாரீ எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஷிப்பிங் வருங்க. ஸோ சிங்கிள் சாரீ எடுத்துகிட்டு ஷிப்பிங் ஃப்ரீயாக கொடுங்கன்னு கேட்காதீங்க தயவுசெய்து. ஸோ ஏன்னா நம்ம ரெண்டு சாரீக்கு மேலே ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் அதுக்கு மேலே எத்தனை சாரீ வேணால் எடுத்துக்கலாம் ஃப்ரீ ஷிப்பிங்கில். சாரியோட ரேட் 399. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.